என்னுடைய பக்தி எப்பேற்பட்ட பக்தி இருக்குது, என்னுடைய கீழ்ப்படிதல் எப்பேற்பட்ட கீழ்ப்படிதல் இருக்கு, என்னுடைய தாழ்மை எப்பேற்பட்ட தாழ்மையா இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில பொறுமை எப்பேற்பட்ட பொறுமையா இருக்கு. ஏற்ற காலம்னு என்ன காலம்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தை கொடுப்பாரு. அந்த வாக்குத்தத்தை நீங்க கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்து போய் யாராலையும் உதவி செய்யாத அளவுக்கு நொந்து போயிருப்பீங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலை தேவன் வாக்குத்தத்தை கொடுப்பார். இப்ப தேவன் ஒரு வார்த்தை கொடுக்கிறார் அப்படின்னா உடனே உனக்கு செஞ்சிட மாட்டாரு. ஏற்ற காலத்துக்கு நீ வளரணும், ஏற்ற காலத்துக்கு நீ வளரணும். அந்த வார்த்தைய கேட்டதோட கிடையாது, கேட்ட வார்த்தைய இருதயத்துல உள்வாங்கி விசுவாசிக்கணும். அதே போல அதுக்கேற்ற பிரகாரமான கிரியை எனக்குள்ள இருக்கணும். நீ கொம்பனாயிரு, நீ டாலாயிரு, வேலைக்காவாது. இங்க தாழ்த்தணும். எப்ப இந்த வார்த்தை நிறைவேறும்? துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம் எப்ப நிறைவேறும்? யோபுனுடைய வாழ்க்கையில அவன் அதிகாலமே குடும்பத்தோட கூட அந்நாட்களிலே தேவனுடைய சமூகத்துல தன்னுடைய பலிபீடத்தை கட்டி கொண்டான். அவருடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்து போனாலும் தேவனை மாத்திரம் இழக்காம இருந்தான். முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை தேவன் ஆசீர்வதித்தார், ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு அந்த தேவன் திருச்சபைக்கு இந்த 7வது மாசம் இந்த வாக்குத்தத்தை கொடுத்து மறுபடியும் இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்துல யோபு குடும்பத்தை போல பிசாசு பார்த்து சொல்லணும், என் குடும்பம் வேலி அடிக்கப்பட்ட குடும்பம் என்று சொல்லி. ஒருவேளை வேலியிலிருந்து வெளியே இருக்கிற குடும்பமா இன்னைக்கு நம்ம திருத்திக் கொள்ளணும்.